நமஸ்காரம். ஸ்ரீ பாண்டுரங்கனின் மகிமைகள். ஜனாபாய். நாமதேவர் அனைவரையும் வரவேற்றார். ஜனாபாயின் உடலில் சுவாமியின் பட்டாடை பார்த்ததும் வந்தவர்கள் சந்தேகம் தீர்ந்தது. ஜனாபாய், இந்த பட்டு வஸ்திரம் உன்னிடம் வந்ததெப்படி என்று விசாரித்தனர். நேற்று அடித்த புயலில் மழையில் குடிசை சுவர் விழ பகவான் சுவர் வைத்தார். நாமதேவர் அவரை உள்ளே அழைத்து உண்பித்தார். நானும் அவருமாக எந்திரத்தில் மாவரைத்தோம். பகவான் மகிழ்ந்து அளித்த பரிசு இது என்று விபரமாக சொன்னாள் ஜனாயி. சரி, இந்த பட்டையும் ஆபரணங்களையும் கொடுத்து விடு என்று அவர்கள் கேட்க, ஆபரணமா? சுவாமி பீதாம்பரம் மட்டும்தானே கொடுத்தார் என்று திடுக்கிட்டு கூறினாள் ஜனா. சரி, உன் அறை எது காட்டு, சோதனை செய்து பார்த்து விடுவோம் என்று அவர்கள் கூற கள்ளமறியாத ஜனா தன் இருப்பிடத்தை காட்டினாள். அர்ச்சகர்கள் அங்கிருந்த தட்டுமுட்டு சாமான்களை ஒதுக்கி கலைத்து சோதனையிட்டனர். மாயவனிலை அறிவார் யார்? ஒன்று பாக்கி இல்லாமல் எல்லா நகைகளும் கிடைத்தன. மோசக்காரி, திருடி என்று குற்றம் சாட்டப்பட்டாள் ஜனா. இதற்குள் விஷயம் அறிந்து நாமதேவர் வீட்டு வாசலில் கூட்டம் கூடிவிட்டது. ஜனாபாய் தர தரவென்று அரசவைக்கு இழுத்துச் செல்லப்பட்டாள். ஜனாபாயின் படுக்கை அறையிலேயே நகைகள் அகப்பட்டதாலும் நகைகள் இல்லவே இல்லை என்று ஜனாபாய் பொய் சொல்லி மறைக்க பார்த்த குற்றத்திற்காகவும் கழுவில் ஏற்றும்படி தீர்ப்பளித்தான் மன்னன். கழுமரத்தடியில் கட்டுங்கடங்காத கூட்டம். ஊரெல்லாம் காற்று மழை புயலினால் நாசமாகியும் நாமதேவர் இல்லம் மட்டும் புது பூச்சோடு நிற்கின்றது. ஜனாபாய் ஊரையும் உறவையும் துறந்த பக்தையர். அவளை பாண்டுரங்கன் கைவிட மாட்டான். ஏதாவது அற்புதம் நிகழ்த்தி காப்பாற்றி விடுவான். அதனை காணலாம் வாருங்கள் என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு திருவிழா காண வருபவர் போல் வந்து அலைமோதினர். அதிகாரிகளும் அர்ச்சகர்களும் கழு மைதானத்துக்கு ஜனாபாயை இழுத்து வந்தனர். ஜனாபாய் தலைக்கு மேல் கைகளை குவித்து, கண்ணா, நீ எங்கிருக்கின்றாய்? திரௌபதி மானங்காத்தவனே, நிரபராதி தண்டனை அடைவது எந்த விதத்தில் நியாயமானது? நான் என்ன தவறு செய்தேன் என கதறினாள். பக்திக்கு உருகும் பண்டரிநாதன் அல்லவா? கழுமரம் கரைந்து தண்ணீராக ஓடிற்று. கூடியிருந்தவர்கள் ஜெய ஜெய விட்டல பாண்டுரங்க பக்த ரட்சகா என பஜனை செய்து கரகோஷமிட்டனர். பாண்டுரங்கன் ஓடி வந்து ஜனாபாயை அணைத்துக் கொள்கிறார். எப்படி கிரீடம் சரிந்து விழுகிறது. மயில் பீலியும் கொண்டையும் கலைந்து கிடக்க ஜனாபாயின் அழுக்கு கந்தல் அறையில் அதுவும் நழுவ ஒரு கையில் சுருட்டி பிடித்து கொண்டு சங்கு சக்கரத்தை மறந்து அலைய கொலைய ஓடி வருகிறார். ஜனாயி, உன் மகிமையை உலகறிய செய்வதற்காகவே நாடகம் ஆடிவிட்டேன். என்னை முன்போல் மறக்காமல் பாட்டு பாடி மகிழ்விப்பாயா என்று கேட்டார் பகவான். மதுசூதனா, உம்மை மறப்பதா? இப்பிறவியிலா நடக்கக்கூடியதா என அவர் திருவடியில் விழுந்து வணங்கினாள் ஜனா. அர்ச்சகர்கள் உங்கள் பெருமை அறியாமல் தண்டனை வாங்கி கொடுத்ததற்கு மன்னிக்க வேண்டும் என ஜனாபாயின் காலில் விழுந்து மன்றாடினர். மக்கள் அனைவரும் தெய்வ மங்கை தெய்வ மங்கை என போற்றினர்.
ஞானேஸ்வரர் என்ற பண்டரி பக்தர் ஒரு நாள் கோவிலுக்கு வரும்போது சுவாமி தாம் எழுதி கொண்டிருந்ததை பின்புறமாய் மறைக்க, சுவாமி அது என்ன காட்ட வேண்டும் என்று வலுக்கட்டாயமாக வாங்கி பார்த்தார். ஞானேஸ்வரர், அது ஜனாபாயின் கீதங்கள் எல்லாம் சுய புராணமாய் இருக்கிறதே, உமது லீலைகளை பாட அடியார்கள் நாங்கள் இருக்கும்போது உமக்கு ஏன் இந்த கடினமான வேலை என்று கேட்டார் ஞானேஸ்வரர். ஜனாபாயின் பாடல்கள் அழகியது, படிக்க படிக்க ஆனந்தமாயிருக்கின்றது. அவை பொக்கிஷங்கள் என்பதால் பிரதி எடுக்கின்றேன். சரி வாரும், அவளை போய் பார்த்து வருவோம் என்று ஞானேஸ்வரரோடு நாமதேவர் வீடு நோக்கி சென்றார். நாமதேவர் இருவரையும் நமஸ்கரித்து உபசரித்து உள்ளே அழைத்து சென்று உட்கார வைத்தார். இதற்குள் பகவான் நாமதேவர் வீடு நோக்கி செல்லும் செய்தி பரவி பக்தர்கள் ஒவ்வொருவராக நாமதேவர் வீட்டின் முன் கூடிவிட்டனர். ஜனாபாய் புறக்கடையில் சாணம் பிசைந்து வரட்டி தட்டி கொண்டிருந்தவா கை வரட்டி தட்டி கொண்டிருக்க வாய் பகவான் புகழை பாடிக்கொண்டிருந்தது. உள்ளே நடந்த விஷயம் எதுவும் அவள் அறியாள். ஜனாபாயை பார்த்துவிட்டு வருகிறேன் என மதுசூதனன் எழுந்திருக்க நாமதேவர் அவரை அமர்த்தி குணாபாயை பார்த்து, ஜனாபாயை கை கால் கழுவிக்கொண்டு வர சொல்லுங்கள் என ராஜாபாய் ஓடி சென்று அப்படியே சொல்லி ஜனாபாயை அழைத்து வந்தாள். அதற்குள் ஞானேஸ்வரர், மாயன் செய்த காரியம் அறிவீர்களா? ஜனாவின் கீதங்கள் அமிர்தம், அதை எழுதி வைக்காவிட்டால் உலகுக்கு பெருத்த நஷ்டம் என்று சொல்லி தானே எழுதுகிறார். பகவான் என் பாடலை சச்சிதானந்தர் எழுதினார், நாமதேவர் ஜனாபாயின் பாடல்களை பாண்டுரங்கனே படியெடுக்கிறார் என்று கூற அப்போது அங்கு வந்து ஜனா வெட்கமடைந்து தலைகுனிந்தாள். கூடியிருந்த பக்தர்கள் இந்த வார்த்தைகளை கேட்டதும் பெருத்த ஆரவாரம் செய்தனர். ஜனாபாயின் புகழும் அவள் கீதங்களின் உயர்வும் பண்டரிபுரம் முழுவதும் பரவின.